இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டர் பன்னீர் கேப்ஸிகம் கிரேவி தான் வந்து பார்க்க போகிறோம். டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். இன்க்ரீடியன்ஸ் மட்டும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம் அந்த கிரேவி. ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. சீரகம், சோம்பு, பிளாக் பெப்பர், கஸ்கஸ், வெங்காயம், தக்காளி, தேங்காய் சில்லு, இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் தேவைப்பட்டால் இது கூட ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிய விடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் அதை கீறி சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இது கூட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாம். பேஸ்ட் அரைக்கும் போது ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஆனியன் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்ச பேஸ்ட்டில் ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன், அது போதும் இந்த கிரேவிக்கு. ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நீங்கள் அந்த மசாலாவோட சேர்த்து அரைக்கிறதா இருந்தாலும் ஓகே, இல்லை இப்படி தனியாக அரைச்சி சேர்க்குறதா இருந்தாலும் ஓகே. இதையும் உள்ள சேர்த்துட்டு இப்போ இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. அதோட பச்சை வாடை நல்லா போகட்டும். அது வரைக்கும் இதை இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா is optional, கொஞ்சமாக சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. மசாலா அரைச்ச ஜாரில் இருக்கிற மிச்ச மசாலாவையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோட கலந்துக்கிறேன். கலந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற கேப்ஸிகம் சேர்த்துக்கலாம். ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதையும் சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி திக்காக இருக்கணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இதில் அந்த கொதி வர ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம பன்னீர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கலக்க வேணாம். இந்த பன்னீர் டிப் ஆகுற அளவுக்கு வச்சுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு five minutes five to six minutes வரைக்கும் இருக்கட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே. பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸ் அரைச்சி அதை சேர்த்துக்கலாம். இன்னும் க்ரீமியாக கூட இருக்கும். பட் கிரேவி இப்படியே ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்டியாக தெரியுது. கேஷ்யூ நட்ஸ் சேர்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. பட் சேர்த்திங்கன்னா இன்னும் கூட க்ரீமியாக கிடைக்கும். அதே மாதிரி கொத்தமல்லி இலை ஃபைனலாக வந்து கார்னிஷிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கசூரி மேத்தி தான் மேலே தூவ போகிறேன். பாருங்கள், பன்னீர் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி பன்னீர் கிரேவி சப்பாத்தி, நான், வெரைட்டி ரைஸ் எல்லாத்து கூடவுமே சூப்பராக இருக்கும். நம்மளே இதுக்கு மசாலா ரெடி பண்ணி செய்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் தனியாகவே இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.